அன்பார்ந்த my we three ads உறுப்பினர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, கடந்த நான்கு நாட்களாக ஒரு பெரும் மழையின் தாக்கத்தால் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் அதை சுற்றி இருக்கிற பல மாவட்டங்கள் மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டு பெரும் சேதத்தை சந்திச்சு மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. இதை டிவியில் பார்க்கும்போது பெரிய லெவலில் ஒரு மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்துது. அந்த நிலைமையிலிருந்து அனைத்து மக்களும் விரைவில் மீண்டு வர இறைவனை அனைவரும் பிரார்த்திப்போம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற நம்ம உறுப்பினர்கள் சிரமப்படாமல் இருக்கிறதுக்காக, பொருளாதார ரீதியாக வருமானத்தை உடனே எடுக்கிறதுக்காக ஒரே கேப்சாவில் அவங்களுடைய தினசரி சீலிங் எதுவாக இருந்தாலும் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு நம்ம கொடுத்தோம். அது இன்றும் தொடர்கிறது. தேவைப்பட்டால் நாளைக்கும் அது கண்டினியூவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சூழலை பொறுத்து முடிவு பண்ணலாம். இந்த நிலைமையில் இப்போ இந்த மக்களுக்கு உதவி செய்யும் விதமாக நம்முடைய மைவித்தி நிறுவனத்துக்கு பொருட்களை தயாரித்து வழங்கி கொண்டிருக்க சித்துவா நிறுவனங்களின் சேர்மேனான யதார்த்த Guruji doctor S V Vijayarao அவர்கள் அவர் நடத்திட்டு வர்ற போகோ ட்ரஸ்ட் மூலிமா ஒரு பெரிய உதவியை மக்கள் செய்கிறதுக்காக பல்வேறு நிவாரணப் பொருட்களை பல வண்டிகளில் அங்கே கொண்டு போய் இன்றைக்கி சப்ளை பண்ணிட்டுருக்காங்க. அந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு சிறு வீடியோ இப்போ அட்டாச் பண்ணியிருக்கேன். இது எந்த விளம்பரத்துக்காகவும் அல்ல. இதை பார்த்து இன்னும் பல பேர் தன்னால் முடிஞ்ச உதவியை மக்களுக்கு செய்யணும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கான மோட்டிவேஷனாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி வீடியோவோட ப்ளே பண்ணுறேன். ஸோ இந்த முயற்சி எடுத்து பெரிய லெவலில் மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் குருஜி அவர்களுக்கு நிறுவனத்தின் சார்பில் வாழ்த்தி வணக்கங்களை சொல்லிக்கிறோம். வருகின்ற வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். யாரால் என்ன முடியுமோ நீங்களும் மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு உடனடியாக களமிறங்கி உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். BOKO CHARITABLE TRUST மதுரையிலிருந்து அதோடைய சேர்மன் டாக்டர் விஜயராவ் பேசுகிறேன். அதாவது இப்போது தென் மாவட்டங்களில் வானிலை அறிக்கையுடைய மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை எதுவும் இல்லாத போது எதிர்பாராத ஒரு மழை, அதனால் ஏற்பட்ட ஒரு வெள்ளத்தால் கடுமையான ஒரு பாதிப்புக்குள்ளா தூத்துக்குடி மாவட்டம் அதிக அளவில் பாதிப்பாகவும், அதற்கு அடுத்தபடியாக கன்னியாகுமரி, தூ திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள்லாம் பரவலாக ஒரு அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதான ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சது. அப்போது அந்த மாவட்டங்களுக்கு, அந்த மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய போகோ சேரிட்டபிள் ட்ரஸ்ட்லேருந்து முடிவு பண்ணோம். அதன்படி இன்றைக்கி வந்து அங்கே அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன இல்லை அப்படின்னு நாங்கள் கேட்டு தெரிஞ்ச போது அவங்களுக்கு உணவு பற்றாக்குறை, அவர்களுக்கு வந்து அந்த மழை வெள்ளத்தால் அவங்க நிறைய பேர் உடைமைகளை இழந்துட்டாங்க. ஸோ அவர்களுக்கு பாய், பெட்ஷீட் இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் இமீடியட்டாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது இப்போ வண்டி ரெடியாக நிற்குது ரெண்டு லாரியில்.
புளியோதரை அண்ட் லெமன் சாதம் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுக்கு கொண்டு சர்வ் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பத்தாயிரம் பேருக்கு வந்து பெட்ஷீட் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இருட்டு நிறைய மின்சார வசதி இல்லைன்னு சொன்னாங்க. அதனால் வந்து மெழுகுத்திரி அண்டு வந்து மழை வெள்ளம் சூழும் பொழுது கொசுக்கடி பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறதுனால கொசுவர்த்தி, தீப்பெட்டி இதை மாதிரி ஒரு செட்டு வந்து வாங்கியிருக்கிறோம். அடுத்தபடியாக லேடிஸ்க்கு வந்து ஒரு அத்தியாவசிய பொருளான நாப்கின் வாங்கி வச்சுருக்கோம். அடுத்தபடியாக வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் குடும்பங்கள் மேலே யூஸ் பண்ணுற மாதிரி பிளாஸ்டிக் பாய் மற்றும் கோரப்பாயெல்லாம் வாங்கியிருக்கோம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆப்பிள் பழம், ஏன்னா வந்து கொஞ்சம் சைட் எஃபெக்ட் இல்லாத ஃபுட்டாக, அது மட்டும் இல்லாமல் அவங்க அதிக நேரம் வச்சிருந்து சாப்பிட்ற மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோவுக்கு மேலே வந்து ஆப்பிள் வாங்கி வச்சுருக்கோம். அடுத்து பத்தாயிரம் பேருக்கு அந்த நான் சொன்ன மாதிரி பெட்ஷீட் வாங்கி வச்சுருக்கோம். குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கட் பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா வந்து முப்பதனாயிரம் பிஸ்கட் பாக்கெட் வாங்கி வச்சுருக்கோம். அதாவது பெரிய பிஸ்கட் பாக்கெட்லேயே கிட்டத்தட்ட இருபதாயிரம் பிஸ்கட் பாக்கெட் வாங்கி வச்சுருக்கோம். ஒரு பத்தாயிரம் பேர் குழந்தைகளுக்கான அந்த மில்க் பிக்கிஸ் மாதிரியான பிஸ்கட் பாக்கெட் வாங்கி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு மேலே உள்ள பயன்படுத்துகிற மாதிரி என்ன பண்ணியிருக்கோம்னா வந்து ஒரு மூணு கிலோ அரிசி, அவங்களுக்கு வந்து சீனி, தேயிலை, அப்புறம் பருப்பு, தோரம்பருப்பு, சிறுபருப்பு, பெருங்காயம், மிளகு, சீரகம், டீத்தூள், சாம்பார் பொடி, கடுகு, இந்த மாதிரி வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருளெல்லாம் ஒரு பேக்கிங்காக பண்ணி ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தபடியாக கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு மேலே சாப்பிட்ற மாதிரி வந்து பிரெட் பாக்கெட் வாங்கியிருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம அந்த பிரெட் பாக்கெட் வாங்கியிருக்கோம். அது மட்டும் பன்னு, ரஸ்க்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான பொருட்களும் நிறைய வாங்கியிருக்கோம். இதுக்கு இது மட்டும் இல்லாமல் வந்து குழந்தைகளுக்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து பெரியவங்களை டீ குடிக்கிற பழக்கம் உள்ளவங்களுக்காக வந்து பால் பற்றாக்குறை வந்தாலும் அவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி பால் பவுடர் வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு லேடிஸ் பயன்படுத்துகிற மாதிரி நைட்டி வாங்கியிருக்கோம். இந்த மாதிரியான நிவாரணப் பொருட்களோட ஒரு பன்னிரெண்டு லாரி வந்து இன்றைக்கி வந்து நம்ம மதுரையிலிருந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பத்து கிராமங்களை நோக்கி இப்போ வந்து ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுது. ஏன்னா கடுமையான வெள்ள பாதிப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நம்ம தனித்தனியாக ஒரு லாரி அனுப்பணுங்கிறதுக்காக பன்னிரெண்டு லாரிகளில் நிவாரணப் பொருட்களை ஏற்றிருக்கோம். ஸோ இப்போ இந்த நிவாரணப் பொருட்கள் எல்லாம் பன்னிரெண்டு லாரி மூலமாக தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக கிடைக்க போகுது. ஸோ இந்த இடத்துல நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. நம்ம வந்து நிச்சயமாக வந்து இந்த உலகத்தில் எங்கே யார் பாதிக்கப்பட்டாலும் அவங்க நம்ம உறவு தான். ஸோ அவங்களுக்கும் அவங்க கஷ்டத்தில் நம்ம பங்கெடுக்கிறது வேறு எந்த வழியிலும் பங்கெடுக்க முடியாது. அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி தான் நம்ம பங்கெடுக்க முடியும். அந்த வகையில் எல்லாருமே வந்து முன் வரணும். இந்த மாதிரியான ஒரு பேரிடரில் யாராவதுக்கு ஒரு பாதிப்பு பாதிப்படைஞ்சு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும், நமக்கு உதவி பண்ணுறதுக்கு நிறைய மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஒரு முன்மாதிரியான ஒரு உணர்வை தூண்டுவதற்காக தான் இந்த முயற்சியில் நாங்கள் களத்தில் இறங்கியிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி வந்து இந்த மக்களுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது மட்டும் பத்தாது, இன்னும் எக்கச்சக்கமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ எங்களால் முடிஞ்சது நாங்கள் செஞ்சுருக்கோம். நீங்களும் என்ன செய்யுங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி உதவிகளை செய்யணும்னு இதன் மூலமாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.